ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க pudukai kutti ponnu. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா கேரளா style மீன் பொரிச்சது தான் பண்ண போறோம். அம்மா கூட இந்த வரை பண்ணதில்லை, நானும் அக்காவும் சேர்ந்து பண்ண போறோம். வாங்க பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமா உப்பு, கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் லெமன்,
ரெண்டு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்கு. இப்போ நல்லா மீனில் மிளகா போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்குன்னு. இந்த மீனை கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க விட்டுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏ சூப்பர்பா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
நல்லா சுற்றி ஊற்றிக்கலாம். வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. வாங்க மீனை வந்து தவால போட்டுடலாம். வாவ், நல்லா இருக்கு. Bubbles bubble. Deep fry பண்ணக்கூடாது, முன்னாடி பின்னாடி வேக வச்சு பண்ணிக்கலாம்.
மீன் பொரிக்கும் போது கருவேப்பிலையை போட்டோம்னா நல்ல வாசனையா இருக்கும்.
மீனை ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அதே ஆயில தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம்.
என்ன தங்க பண்ண போறீங்க?
வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம்.
இப்ப நல்லா வதக்கிக்கலாம்.
ஆஹா,
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளவு நல்லா இருக்குன்னு கலர். வாவ், ஆரஞ்சு கலர் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மசாலாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்குவோம். இப்ப நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இப்ப நல்லா வதக்கிக்கலாம்.
இப்ப நல்லா வதங்குற வரையும் மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இப்ப கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். இப்ப சேர்த்துக்கிட்டாச்சு. இப்ப வதக்கிக்கலாம் நல்லா. தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப நல்லா வதக்கிக்கலாம். பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கலரே நல்லா இருக்கு. வாவ்.
நான் சமைக்க ஆரம்பிச்சான்னா எல்லார் வாயிலும் எச்சிதான் ஊறும்.
மசாலா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மசாலா வச்சுட்டு அதுக்கு மேல மீன் வச்சுட்டு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். பேக் பண்ணியாச்சு. இப்ப பேக் பண்ணிக்கலாம். ஓகே, இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் ஹைல வச்சு இப்ப ஸ்டவ்ல வச்சுக்கலாம். இப்போ வச்சாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கலாம். நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். ஓகே, வாங்க இப்போ ஓபன் பண்ணலாம். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. கலர்ஃபுல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
Amazing!
Okay, decoration பண்ணிக்கலாம். லெமனை புழிஞ்சு விட்டுக்குவோம். அப்புறம் டேஸ்ட் பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மசாலோட சேர்த்து சாப்பிடலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேஸ்டி ஃபுல் மசாலோட வெங்காயமும் லெமனும் புழிஞ்சு சாப்பிடலாம். ஓகே, லெமன் புழிஞ்சாச்சு.
நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு. இதை வந்து நீங்கள் வந்து வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Love you all. Bye. Close.